வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதிமுக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்திருக்குது. ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல எடப்பாடி வந்து காரை விட்டு இறங்குறாரு. இறங்கிட்டு அலுவலகத்துக்குள்ள நுழையிறார். ராயப்பேட்டை தலைமை அலுவலகம் அதிமுக நுழையக்கூடிய சமயத்தில் அப்புறம் முன்னால வந்து எம்ஜிஆர் சிலைகள், மற்றபடி ஜெயலலிதா அம்மையார் சிலைகள் இருக்காங்க. அதுக்கு வந்து மலர் மாலை தூவி மரியாதை செலுத்தி விட்டு பக்கத்துல வந்து ஐடி விங் அதிமுக அந்த பிரிவு வந்து ஏதோ ஒரு போர்டு ஓபன் பண்ணி கொடுங்க அப்படின்னு இருப்பாங்க போல இருக்கு. லீடு போர்டு பதாகை, லீடு பதாகை, எலக்ட்ரானிக் பதாகை ஓபன் பண்ணக்கூடிய சமயத்தை பக்கத்துல போய் கீழே குனிஞ்சு அந்த பதாகையை வந்து ஓபன் பண்ணியிருக்காரு. பண்ற சமயத்துல திடீர்னு ஒரு செல்போன், பழைய செல்போன் பழைய செல்போன் வந்து நேரா அவர் காதுல வந்து அடிச்சிருக்கு. அடிச்ச உடனே அவர் திடீர் ஷேக், திரும்பி பார்த்திருக்காரு, யாருங்கிறது தெரியல. அதே நேரத்துல மற்ற நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாது இல்லை, என்னதான் வந்து பழைய முதலமைச்சர், இன்றைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அவர் ரவுண்டு கட்டி அப்புறம் இருப்பாங்க சில செக்யூரிட்டிஸ் காவலாம் இருப்பாங்க, அப்புறம் போலீஸார் இருப்பாங்க, பிரமுகர்களும் இருப்பாங்க, அதிமுக பிரமுகர் இருப்பாங்க. எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கடகடன்னு எடப்பாடியை வந்து அலுவலகத்துக்கு உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க பாதுகாப்பா. அப்புறம் வந்து விசாரிச்சிருக்காங்க, யாருப்பா தூக்கி எறிஞ்சது இந்த மாதிரி, தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், என்ன மரியாதையா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு போட்டு ஐடி விங் பீப்புளை வந்து திட்டிருக்கிறாங்க. மற்றபடி யார் எரிஞ்சதுன்னு போட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிச்ச வகையில வந்து எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, நான் எரியவில்லை, நீ எரியவில்லை அப்படிங்கிற தகவல். அப்புறம் பின்னால பாத்துக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துல அந்த கூட்டத்துல பேசுறாரு, நான் இருபத்தஞ்சு சதவிகிதம், அதாவது நாற்பது சதவீத ஓட்டு இந்த தேர்தலில் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் பதிவாயிருக்கு, மற்றபடி பத்து டு பதினஞ்சு சதவீதம் பதிவாகவில்லை அப்படின்றதுக்கு வந்து வயது முதிர்ந்தோர் இறந்து விட்டாதான் காரணம். அதனால வந்து இளைஞர்கள், இக்கால இளைஞர்களுக்கு ஐடி பீப்புள்ஸ், இந்த I T wing, AIADMK I T wing வந்து நிறைய பிரச்சாரம் பண்ணி அவர்கள் நம் கட்சியின் பக்கம் இழுக்க வேண்டும்.
அதுக்கு வந்து நீங்க ரொம்ப உறுதுணையா இருங்க, கட்சிக்கு உறுதுணையா இருக்கணும். ஆமா, இப்போது இளைஞர்கள் வந்து நாற்பது சதவீதம் இருக்கிறாங்க. அவர்கள் எப்படியாவது ஒரு பதினஞ்சு இருபது சதவீதத்தை கொண்டு வந்தா கூட அந்த பேலன்ஸ் ஈக்குவல் பண்ணோம்னா அதிமுகவோட நாற்பது சதவீதம் வந்து சரியா போயிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நல்ல அறிவுரை சொல்லியிருக்காரு. அப்புறம் பிறப்பிட்டு போனாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு உனக்கு குறையவில்லை. யாரு வந்து எடப்பாடியை நோக்கி செல்போனை தூக்கி எறிந்தது இன்னைக்கு வரைக்கும் யார் என்று கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. சரிப்பா, சில பேர் சொல்றாங்க, அங்க நிர்வாகிகளை கே கேட்ட கூட சில பேர் சொல்றாங்க, இல்லைங்க வீடியோ எடுத்தாங்க, எடுத்த வகையில இன்னொருத்தர் வந்து தட்டி கையை தட்டி விட்டது, தட்டி விட்டோன்னா அது வந்து தூக்கி வந்து கரெக்டா எடப்பாடியை நோக்கி விழுந்துருச்சு அப்படின்னு போட்டு ஒருத்தர் சொல்றாரு ஒரு தகவலை. சரி, வீடியோ எடுக்கிறாரு, ரைட்டு ஓகே, தட்டி விட்டா கீழே தான் விழுவும், அது என்ன சிறிது தூரமாக இருக்கக்கூடிய எடப்பாடி நோக்கி எவ்வாறு செல்ல முடியும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்குதுல்ல. வீடியோ எடுத்தார் அப்படின்னா அதை டச் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கு. கிண்ண கீழே இருந்து ஒருத்தர் கையை எப்படி தூக்குறாரு வைங்களா, கீழே தான் விழுவும், துள்ளி போய் விழுகக்கூடிய அளவுக்கு இல்லை. அதுல ஒரு சந்தேகம் இருக்கு. சரி, அந்த அப்படியே வீடியோ எடுத்திருந்தாலுமே கூட யார் எடுத்தது அந்த வீடியோவை? வீடியோ எடுத்தாங்க, பிறர் தட்டி விட்டார். சரி, பிறர் தட்டி விட குடிச்சு அதை தட்டி விட்டார் பாத்தீங்களா, அவர் கையில வந்து அந்த செல்போன் பட்டிருக்கு இல்லையா, அப்ப அவருக்காவது தெரியுமில்ல, இன்னாரு வீடியோ எடுத்தாங்க, இன்னார் வீடியோவை நான் கையால் மொழியால் தட்டி விட்டேன், கை மொழியால் தட்டி தட்டி விடக்கூடியது படக்கூடிய சமயத்துல கீழே விழுந்தது, இது வேண்டுமென்று நடத்தப்படவில்லை அப்படிங்கிற விஷயம் இதுல போகும். அவரையும் கேட்டாலும் அவரும் வந்து இல்லைங்க இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிற மாதிரி யாருமே ஒரு தகவலுக்கு வரல. சரி, எடுத்தாரு, நான் தான் வீடியோ எடுத்தானுங்க, இந்த மாதிரி வந்து தவறி கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வரல. இதையெல்லாம் விட இன்னொரு தகவல் போயிட்டு இருக்கு, இது வேண்டுமென்றே நடத்தப்பட்ட ஒரு திட்டம். அதாவது வந்து எடப்பாடி ஒரு ராங்கா இருக்கிறாரா, அவரை ஒட்டி சிறிது தூரம் தள்ளி தான் வந்து ஐடி பீப்புள்ஸ் மற்றபடி வந்து ஐடி விங் சம்பந்தப்பட்டவங்க வந்து இருந்திருக்கிறாங்க, ரொம்ப லாங்கா தான் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கூட்டத்திலிருந்து எவ்வாறு அவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு செல்போன் தவறி விழ முடியும்? தூக்கி எறிவது என்பது வேறு, தவறி விழுவது என்பது வேறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. பச்சை மிளகா வேற, வரமிளகா வேற, குடமிளகா வேற, நம்ம ஊட்டி ஊசி மிளகா வேற, இந்த மாதிரிலாம் பலவிதமான விஷயம் இருக்கு இல்லையா? தூக்கி எறிவது என்பது வேறு, தானாக விழுவது என்பது வேறு. தானாக விழக்கூடிய சமயத்துல அது பூமி கீழே தான் விழும். அதே நேரத்துல வந்து லாங்கா இருக்கக்கூடிய துள்ளிலாம் போகாது. ஆனா வேண்டுமென்று எரியக்கூடிய சமயத்தில் அது துள்ளி போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து எடப்பாடிக்கும் IT wing நிர்வாகிகள் அதிமுக அவர் நிக்கிறதுக்கு நின்றதுக்கு இடம் ஏகப்பட்ட கேப் இருக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் பேர் தான் நின்றுக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப கூட்டமாலாம் கிடையாது அந்த இடத்துல, ரொம்ப கொஞ்சம் பேர் தான் நின்றுருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேருக்குள்ள யாரோ ஒரு நபர் தான் வந்து எடப்பாடியை நோக்கி செல்போனை தூக்கி எறிந்திருக்கின்றார் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சரி, அந்த கொஞ்சம் பேர் தான் நிக்கிறாங்க. அத்தனை பேர் விசாரிச்சா என்ன சொல்றாங்க? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் எரியவில்லை, நான் வந்து வீடியோ எடுக்கவில்லை. சரி, இப்ப யார் தான் எடுத்தா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல, யார் தான் எடுத்தா? இல்லைங்க, ஒரு த தலைவர் அவர், அதிமுகவுடைய ஒரு இது அதிமுக ஒரு பொதுச் செயலாளர், முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அவரு, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? எதாக இருந்தாலும் பப்ளிக்கா பேச வேண்டியதை மேடை போட்டு பேசு, மற்றபடி வந்து எதாக இருந்தாலும் உன் கருத்துக்களை அவரிடம் சொல்லலாம். தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு செல்போனால் என்ன விஷயம் இருக்கு? என்னவோ தள்ளி எகிரி விழுந்ததாக சொல்ல முடியாது. ஆனா எடப்பாடிக்கு வந்து இன்றைக்கக்கூடியவங்களுக்கும் ஐடி விங் சம்பந்த அதிமுக சம்பந்தப்பட்டு நிறைய கேப் இருக்க மாதிரி தான் பல விதமான தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. துள்ளி விழக்கூடிய சமயத்து அதே நேரத்தை சிசிடிவி கேமரா மற்ற பேர் ஏகப்பட்ட பேர் வீடியோ எடுத்திருப்பாங்க, பெரிய வீடியோ மேன்ஸ்லாம் வந்திருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. அவர்களை வச்சு ஒரு ஆராயக்கூடிய சமயத்துல தெரியவில்லை. அப்ப எங்கிருந்து வந்தது அந்த செல்போனு? ரொம்ப தூரத்திலிருந்து வந்ததா? தூரத்திலிருந்து வந்ததுன்னா திட்டமிட்டு செய்யப்பட்டதா தான் இருக்கும். கரெக்டா காதில். அப்ப என்ன ஆகுது? காதில் காதை நோக்கி இருந்தார்களா இல்ல தலையை நோக்கி இருந்தார்களா? இல்ல அந்த செல்போனை வந்து செக் பண்ணணும், உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிற கான்செப்ட். ஆமா, பலவிதமா போயிட்டு இருக்கு இல்லையா? லெபனான் இஸ்ரேல்லாம் பாருங்க, ஆகும்னா இந்த வாக்கி டாக்கி பேஜருங்கிற கான்செப்ட்லேயே பலவிதமான வன்முறை ஆட்டங்கள் போயிட்டு இருக்கு. தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு தான் இந்த நிலைப்பாடு இருந்திருக்குங்கிறது தான் பலருடைய தகவலா போயிட்டு இருக்கு. யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதிமுக ஐடி விங்க கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறி விழுந்ததாக இருக்கட்டுமே, துள்ளிலாம் விழுகாது. தூக்கி எறிந்தால்தான் துள்ளி போய் விழுகும். ஆமா, அதனால வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. மற்றபடி வந்து யார் என்பதை கண்டுபிடித்து அதிமுக ஐடி விங் பீப்புளுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு முடும்பம், நானு நீ இல்லை அப்படின்னா அப்ப யார் அத்தனை பேர் விசாரிக்கணும். கூண்டோடு எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் அதிமுக பிரமுகர்கள் தெரியும் இல்லையா? மா மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர், இது மாவட்ட செயலாளர்கள், மற்றபடி வந்து அங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், மற்ற so so I T wing peoples நிறைய பேர் நின்றுப்பாங்க. அத்தனை பேர் ரவுண்டு கட்டி விசாரிக்கணும்ல. இந்நேரம் உண்மை வந்திருக்கணும். அது என்னன்னு தெரியல. தகவல் வந்ததாங்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு தகவல் இல்லை. மற்றபடி வந்து கண்டுபிடிக்க வேண்டிய பட வேண்டிய ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமா, இது பாதுகாப்பற்ற சூழ்நிலைத்தான் சொல்லும். அதே அடிப்படையில் தவறி விழுந்ததாக இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு விழுந்தது, யார் அவர் அப்படிங்கிற விஷயமும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்ங்கிறது அதிமுகவுக்கு பலர் விடுக்கக்கூடிய இன்றைய வேண்டுகோளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.